ஹாய், ஹலோ, வணக்கம். Nagai valipokkan வியூவர்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன கோயிலுக்கு வந்திருக்கோன்னா, நாகப்பட்டினத்தில் உள்ள நாகநாதர் சுவாமி ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலில் வந்துட்டு இது கொஞ்சம் லென்த்தியான வீடியோ தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து இந்த கோயிலோட தல வரலாறு, இங்கே நடந்த விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ பெருசு, சொல்ல முடியாத ஒரு விஷயம். முடிஞ்ச அளவுக்கு இங்கே உள்ள குருக்கள் வந்து சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. அருளில்லாதவர்க்கு அவ்வுலகமில்லை, பொருளில்லாதவர்க்கு இவ்வுலகமில்லை என்று திருவள்ளுவருடைய திருவாக்கிற்கிணங்க அருளையும் பொருளையும் கொடுக்கக்கூடியவர் எம்பெருமான் அகிலாண்டேஸ்வரி நாகநாதர். அந்த ஆலயத்திலிருந்து அடியேன் தங்களோடு சிறிது நேரம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சிறப்புமிக்க ஆலயமானது ஆதிசேஷன் வழிபட்ட ஸ்தலம், கார்த்திகை நட்சத்திர பரிகார ஸ்தலம், அதுபோல ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. முன்னொரு காலத்திலே சனங்காத முனி முனிவர் தபசு செய்யும் பொருட்டு சிவபெருமானிடத்தில் தன்னுடைய வலிமையை நிறைவாக காண்பிக்க வேண்டும் என்ற பொருட்டு எம்பெருமானை நினைத்து வழிபாடு செய்து தபசு செய்து கொண்டிருந்தார். அவர் வருடக்கணக்கிலே அந்த தபசு செய்யும் பொருட்டு அந்த அவர் உடல் முழுவதும் ஒரு புற்று போன்ற அமைப்பு உருவாகிவிட்டது. எங்கெங்கு புற்று போல் அமைப்பு உள்ளதோ அங்கு இந்த நாகமானது உள்ளே செல்லும் என்று நாம் சிறிய வயதிலே இப்போ கல்வி கற்ற காலத்தில் படித்த ஒரு செய்தி. அந்த செய்தியின் வழியாக ஆதிசேஷனான இந்த நாகராஜா அந்த புற்றுக்குள் உள் சென்றவுடன் அந்த முனிவருடைய தபசு கலைந்து விட்டது. அவர் சாபம் கொடுத்து விட்டார், என்னுடைய சிவத்தியானத்தை நீ கலைத்து விட்டாய், உனக்கு வம்சம் அபிவிருத்தி ஆகாது, உன்னுடைய வம்சம் இதோடு நிறைவு பெறும் என்று சாபம் கோபமாகவும் சாபமாகவும் சொல்லிவிட்டார். அப்பொழுது ஒரு வருஷ காலம் ஆதிசேஷனான நாகராஜா அந்த முனிவரை சுற்றி வந்து வழிபாடு செய்தார். அந்த வழிபாட்டின் பயனாக அவருக்கு நிறைவான ஒரு அருள் கிடைத்தது. நாகைமா நகரம் தன்னில் நாகதீர்த்தத்தில் நீராடி நாகநாதரை வழிபாடு செய்ய சகல தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் என்று அப்பொழுது அந்த முனிவருடைய திருவாக்கிற்கிணங்க ஆதிசேஷன் இந்த இடத்திலே இறைவன் இருக்கிறார் என்று முனிவருடைய ஒரு ஒரு சொல், அந்த சொல்படியே இந்த இறைவனை, அதாவது நாகநாதரை வழிபாடு செய்தார். நித்தியம் அந்த கடலில், அதாவது சமுத்திர தீர்த்தத்தை கொணர்ந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்து இந்த இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்தார். அது செய்யும் பொருட்டு அந்த ஆதிசேஷனுக்கு வம்சம் அபிவிருத்தியானது. அவர் மனைவி கருவுற்றார்கள். அந்த கருவுற்ற காலத்திலே அவருக்கு ஒரு பெண் மகவானது பிறந்தது. அந்த பெண் மகவுக்கு மூன்று மார்பு, அதாவது மூன்று ஸ்தனங்கள் உள்ள பெண்ணாக பிறந்து விட்டது என்று அந்த பெரியோர்கள் அனைவரும் வருந்தும் பொழுது இறைவனே அசரீரி வாக்காக மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று முதல் காலத்திலே திருநாகேஸ்வரத்திலே நான் நாகநாதராக காட்சியளிப்பேன். அதுபோல இரண்டாவது காலத்திலே கும்பகோணம் நாகேஸ்வரன் திருக்கோயிலிலும், மூன்றாவது காலத்திலே திருப்பாம்பரம் என்ற காரைக்கால் அருகாமையில் உள்ள பாம்பேஸ்வரர் திருக்கோயில், பாம்புரிபுரீஸ்வரர் என்றும் சொல்வார்கள். அந்த ஆலயத்திலே சிவராத்திரி மூன்றாவது காலத்திலே வழிபாடு செய்து அங்கே என்னுடைய அனுகிரகத்தை பெறு. நான்காவது காலத்திலே நாகப்பட்டினத்திலே நாகநாதராக நான் காட்சி கொடுப்பேன். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு காலமும் வழிபாடு செய்து இறை என்னுடைய திருவருளினை பெறும் பொருட்டு உன்னுடைய பெண் குழந்தைக்குள்ள அங்கவீனமான அந்த மூன்றாவது மார்பு மறைந்து பெண் அழகாக மாறிவிடுவாள் என்று இறைவனுடைய அசரீரி வாக்கிற்கிணங்க அந்த ஒவ்வொரு ஆலயம், அதாவது திருநாகேஸ்வரம் ஆலயம், அதுபோல குடந்தை நாகேஸ்வரர் ஆலயம், திருப்பாம்பரம் ஆலயம், இந்த ஆலயங்கள்லாம் ஒவ்வொரு காலத்தில் சிவராத்திரி என்று வழிபாடு செய்து மகா சிவராத்திரி நான்காவது காலத்திலே நாகநாதரை வழிபாடு செய்யும் பொருட்டு காதலால் கசிந்து கண்ணீர் மல்கின்ற அடிவருடைய வாக்கிற்கிணங்க இறைவனை ஒன்றி போய், அதாவது இந்த பூஜை செய்யும் பொருட்டு எந்த சுய சிந்தனை இல்லாமல், எந்த விதமான நினைவுகள் இல்லாமல் இறைவனையே வழி ஒன்றாக ஒன்றர கலந்து இறைவனை வழிபாடு செய்தார் ஆதிசேஷன். அந்த செய்யும் பொருட்டு அவருக்கு இறைவனே இறைவியோடு காட்சி கொடுத்து உனக்கு உள்ள வரத்தை நான் இப்பொழுது தருகிறேன் என்று அவர் வினவ, அதுபோல அந்த ஆதிசேஷனுக்கு இறைவன் வரம் கொடுத்தருளினார். இந்த உன் உன்னுடைய பெண்ணை இந்த பெண்ணுடைய அங்கவீனமான ஒரு பகு மறை அந்த பகுதி மறைந்துவிடும். சாலிச மகாராஜா என்னை தரிசனம் செய்ய வருவார். அந்த தரிசனம் செய்யும் பொருட்டு மூன்றாவது மார் மறைந்து பெண் அழகாக மாறிவிடுவாள். அந்த நாகக்கன்னியை அவர் நாகலோகத்திற்கு ராணியாக திருமணம் செய்து கொள்வார் என்றும், அதுபோல இந்த ஆலயத்திலே யார் யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு திருமண தடை நீக்கம், அதுபோல அதிகமான காலங்கள் குழந்தை பேர் இல்லாமல் மிகவும் மன கஷ்டத்தோடு உள்ளவர்களுக்கு குழந்தை பேறு ஆகிய அந்த வரங்களை எல்லாம் கொடுத்து கொடுத்து அவருக்கு அனுகிரகம் செய்தார். அந்த அருள்படி நான் ஆதிசேஷன் நான்காவது காலத்திலே இறைவனை வழிபாடு செய்யும் பொருட்டு எல்லா பூஜைகளையும் முடித்த பின் சாலிச மகாராஜா தரிசனம் செய்த செய்ய வந்தார். அப்பொழுது ரிஷப வாகனத்திலே காட்சி கொடுத்து அந்த சாலிச மகாராஜனுக்கும் அனுகிரகம் செய்தார். அதுபோல சாலிச மகாராஜன் பார்வைப்பட்டு நாகக்கண்ணுடைய மூன்றாவது மார்பு மறைந்தது. இப்படியாக வரலாறுகள் எல்லாம் கூ கூறுகின்றது. அந்த முறைப்படியே ஆதிசேஷனாக இப்பொழுது ஆவணி மாதம் செப்டம்பர் பத்து சென்ற வருடத்திலே செப்டம்பர் பத்து ஆவணி மாதத்திலே இந்த ஆலயத்திலே புனர்பூச நட்சத்திரத்திலே மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறியது. அந்த கும்பாபிஷேகம் செய்யும் பொருட்டு ஆதிசேஷனையும் ஒரு சுவற்று பகுதியில் உள்ள சித்திரமாக உள்ள ஒரு விக்கிர ஒரு படமான உள்ள ஒரு விக்கிரகத்தை நிறைவாக விக்கிரகம் போல அமை அமையப்பெற்று வடக்கு நோக்கி இறைவனுடைய வலது பக்கத்திலே பிரதிஷ்டை செய்து அவருக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ராகுகால நேரத்திலே தொடர்ந்து வழிபாடுகள் நடைபெறுகிறது. அந்த வழிபாட்டின் பயனாக அனைவருக்கும் நிறைவான பலன் கிடைக்கிறது என்பது உறுதியான ஒரு செய்தி. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் திருவடி காணாதார் என்று வள்ளுவருடைய வாக்கிற்கிணங்க இந்த பிறவியிலே நாம் செய்த பாபங்கள் புண்ணியங்களை எல்லாம் நீக்குவதற்கு இறைவன் நாகநாதரை வழிபாடு செய்ய வேண்டும். அதுபோல சாலிச மகாராஜா இறைவனை வழிபாடு செய்தார். நிறைவான ஒரு அனுகிரகம் செய்யக்கூடிய மூர்த்தி நாகநாதர். அம்பாள் பேர் அகிலாண்டேஸ்வரி. அதுபோல மற்றொரு பகுதியிலே இந்த ஆலயத்தினுடைய தெற்கு தெற்கு பகுதியிலே ராமலிங்க சுவாமி என்ற ஒரு ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்திலே ராமர் பூஜை செய்யும் பொருட்டு சிவபூஜை செய்வதற்காக தன் மனதிலே நினைக்கும் பொருட்டு அவருடைய சிஷ்யர்களெல்லாம் இந்த லிங்க வடிவாக ஒன்றை பிரதிஷ்டை செய்தார்கள். அதை ராமபிரான் பூஜை செய்ததாக வரலாறு. ராமநாத சுவாமி, ராமலிங்க சுவாமி என்றும், அதுபோல பர்வதவர்தனி, விநாயகர், சண்டிகேஸ்வரர், முருகன் ஆகிய விக்கிரகங்கள்லாம் இந்த ஆலயத்திற்கு தெற்கு பகுதியிலே தனி கோயிலாக அமை அமையப்பெற்றுள்ளது. இந்த ஆலயத்திற்குள்ள கன்னி விநாயகர் தனியாக உள்ளது. அதுபோல தட்சிணாமூர்த்திக்கு விமானம் நிறைந்த ஒரு மூர்த்தியாக சிற்ப வேலைப்பாடுகளில் மிகவும் தொன்மை வாய்ந்து மிகவும் பழமை வாய்ந்த சிறப்பான ஒரு விக்கிரகமாக தட்சிணாமூர்த்தி விக்கிரகம் அமைந்துள்ளது. திருப்பனந்தாள் திருவிழா திருவாடுதுறை மட மடங்களிலே அதை பராமரிப்பு செய்ததாக சொல்கிறார்கள். அதுக்குரிய சிறிய சிறிய சான்றுகளும் கல்வெட்டுகளும் அதில் பதிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய ஒரு சரியான ஒரு செய்திகள் இங்கு அனைவருக்கும் சரியாக தெரியவில்லை என்பதும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. அதுபோல் முருகப்பெருமான் ஆறுமுக சுவாமி எண்கண் முருகன் போல, எட்டுக்குடி முருகன் போல, பருவச்சேரி முருகனைப் போல சிறப்பான சிற்பக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வெளிநாடு செல்வதற்கு அந்த விக்கிரகங்களை தயார் செய்து அந்த கடற்கரை பகுதியிலே கப்பல் ஏற்றும் பொருட்டு வைத்திருந்தார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் அது தவிர்க்கப்பட்டு இந்த ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்ததாக வரலாறுகள் கூட கூறப்படுகிறது. ஆறுமுக பெருமான் மிகவும் ஒரு சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டான விக்கிரகமாக அமைந்துள்ளது. அந்த ஆறுமுக பெருமானுக்கு தை கார்த்திகை, ஆடி கார்த்திகை, அதுபோல சித்ரா பருவத்தன்று சிறப்பு வழிபாடு, சுவாமி வீதி விழா காட்சி, ஒவ்வொரு மாதத்திலும் கிருத்திகை வழிபாடு, ஐப்பசி மாதத்திலே சுக்லபட்ச சஷ்டி ஆறு ஆறு நாட்களும் சிறப்பான வழிபாடுகள். இந்த ஆலயத்தை அனைவரும் வழிபாடு செய்து ஆதிசேஷன் பூஜை செய்த அகிலாண்டேஸ்வரி உடனுறையும் ஸ்ரீ நாகநாத சுவாமி வழிபாடு செய்து புத்திரசந்தான பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த மகப்பேரை நிறைவாக பெற்று இறைவனுடைய திருவருளை பெறுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாகநாதரை சிறப் சிறப்பாக வழிபாடு செய்து அன்னை பராசக்தி அகிலாண்டேஸ்வரியை சிறப்பாக வழிபாடு செய்து எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் இந்த கோயிலில் நாற்பது வருஷமாக இருக்கிறேன். நாகநாதர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாகநாதர். எது கேட்டாலும் கொடுப்பாரு.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கொடுப்பாரு. அது மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி இவர். அதனால் இப்போ வந்து பரமக்குடி என்னென்ன ஊர் வெளியூர்லேருந்தெல்லாம் மெட்ராஸு கிட்ராஸு அங்கே இங்கே எனக்கு இன்னும் தெரியல, நிறையா ஊர்லேருந்தெல்லாம் ஜனங்க இங்கே நிறையா பேர் வேன் போட்டுக்கிட்டு வராங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரவங்களுக்கு இந்த இது ராகு கேது இதெல்லாம் இருக்குது. அதனால இந்த தோஷம்லாம் கழிக்கிறதுக்கு இங்கே வருவாங்க. உங்கள் உங்களுக்கு எது எது நினச்சிங்களோ எல்லாம் நடக்கும். நாலாவது காலத்துக்கு ரொம்ப விசேஷமான உள்ள கோயில் இது. நாலாவது காலத்துக்கு இங்கே வருவாங்க, கூட்டம் தாங்காது. இது நாகப்பட்டினத்துலேயே முதல்ல வந்த கோயிலாம் இது நாகநாதர். எங்கள் வீட்டுக்காரவங்க பேர் நாகநாதன். அதனால் எங்களை இந்த தெருவிலேயே கொண்டாந்து அமைச்சிட்டாரு. நாற்பது வருஷமாக இருக்கோம். அதனால் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நீங்கள் எது நினச்சி கேட்டாலும் கொடுப்பாரு.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறத பாம்போட சட்டை வந்து இந்த கோவில்லையே, நாகநாதர் கோவில்லையே உள்ள பாம்பினுடைய சட்டையை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை ஒரு ஞாபகார்த்தமாக அவங்க ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க.
இறைவனை பூஜை செய்யும் காட்சி இந்த ஆலயத்திலே சிறப்பாக இந்த ஆலயத்திற்கு ஒரு வழிகாட்டும் ஒரு விக்கிரகமாக அமைந்துள்ளது.
வரும்போது வந்து பாம்பு சட்டைகள்லாம் பார்த்தேன். பாம்பு சட்டை அந்த முழுசாவே இருந்துச்சு. பாம்பு சட்டையா இல்லை வந்து அது உண்மையான பாம்பா என்னன்னு தெரில எனக்கு.
ம்
அதை பற்றி சொல்லுங்கள். அது இங்கே உள்ள பாம்பா அது?
ஒரு சிவர அதாவது பதினோராவது ரெண்டாயிரத்தி பதினோராவது வருடத்திலே இறைவன் இறைவன் மேல் நா நாகமானது தான் இருக்கும் ஒரு சான்றுக்கு எடுத்துக்காட்டாக தன்னுடைய சட்டையை உரித்து இறைவன் மேல் வைத்துவிட்டு தாம் இங்கேதான் இருக்கிறோம், பக்தர்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறோம் என்று நம்மை உணர்த்தும் பொருட்டு அந்த நிகழ்வானது நடந்திருக்கிறது என்று அடியேனுடைய ஒரு மனதில் ஏற்பட்ட ஒரு செய்தி. மண்ணே திருமழப்பாடி மாணிக்கமே என்று அடியவர்களுடைய வாக்கிற்கிணங்கவும், அதுபோல கற்றுணை போற்றி கடலில் பாய்த்தினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்ற அருளாளர்களுடைய வாக்கிற்கிணங்க நமது ஆலயத்திலே ஆதிசேஷன் இறைவனை பூஜை செய்யும் விக்கிரகத்தை நாம் சற்று முன்னதாக பார்த்தோம். அதே விக்கிரகம் இங்கே ஆதிசேஷன் தனி இறைவனை பூஜை செய்வது போல வணங்குவது போல ஒரு விக்கிரகம் அமையப்பெற்றுள்ளது. இந்த விக்கிரகத்திற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் காலை நேரத்திலே பத்தரை மணிக்கு மேல் ப பன்னிரெண்டு மணிக்குள்ளாக உள்ள நேரத்திலே ராகுகால நேரத்திலே இவருக்கு சிறப்பு வழிபாடு, சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. அந்த வழிபாடு எதற்கென்று தாங்கள் கேட்கும் பொருட்டு திருமண தடை நீக்கம், அதுபோல நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்காக ஆதிசேஷன் இறைவனை வழிபட்ட ஸ்தலம். ஆகையினால் இவருக்கு வழிபாடு செய்து அதனைத் தொடர்ந்து நாகநாதருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை வழிபாடுகள் செய்யும் பொருட்டும் ஒவ்வொரு வாரத்திலும் இறைவனுக்காக இந்த வழிபாடுகள் வழிபாடுகள் செய்து ஒவ்வொரு ஒரு குடும்பத்திலும் ஏதாவது ம மனசங்கடங்கள் ஏற்படும் பொருட்டு அந்த சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கும் இறைவனுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது.